வணக்கம் நேயர்களே, இந்த வீடியோ தொகுப்பில் நாம் பார்த்திருப்பது உச்சாடன மந்திரம். உச்சாடன மந்திரம் சொன்னோடனே அஷ்டகர்மத்துக்கு நீங்க யோசனை போயிருக்கும். அதாவது அஷ்டகர்மத்துல வசிய, மோகம், தம்பனம், ஆகர்ஷம், வித்வேஷனம், பேதனம், மாரணம், உச்சாரணம், இந்த 8 கர்மங்கள்ல ஒரு கர்மமாகிய உச்சாரணத்தை நம்ம பார்க்க போறோம். இது வந்து அஷ்டகர்ம பஞ்சாட்சர விஷயங்களை வச்சு செய்யக்கூடியது இல்லைங்க. இது காளி தேவிக்கு உண்டான உச்சாரண மந்திரம். சரியா? அதாவது நம்ம பஞ்சாட்சரத்துல சிவய நம, நமசிவய, யனம சிவ சொல்லிட்டு நம்ம போட்டு அந்த எழுத்துக்களை வந்து மாத்தி போட்டு அஷ்டகர்மம் வந்து விளையாடுவோம் இல்லையா, அது போல இல்லைங்க. இது வந்து வெறும் மந்திரத்தை வச்சு நம்ம உச்சாரண காரியங்களை பண்றதுங்க. இந்த பொதுவா இந்த உச்சாரணம் சொன்னாலே விரட்டுறது, ஒரு ஒரு இடத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை, அமைதியா இருக்கக்கூடிய விஷயங்களை, நிதானமா நடந்துகிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து வேகப்படுத்துறதுங்க. விரட்டுறது, வேகப்படுத்துறது. சரிங்களா? அதுக்காக தான் வந்து உச்சாரணமாகப்பட்டது நம்ம பயன்படுத்துவோங்க. ஒருத்தர் மேல நம்ம வந்து பேய் பிசாசு விலகிறதுக்கு, அவங்க மேல இருக்கக்கூடிய ஏவல் ஆகப்பட்டது விலகிறதுக்கு எவ்வளவு அந்த மந்திரம் வந்து ஜபிச்சு செஞ்சு என்னென்னவோ பண்ணியிருப்போம். ஆனாலும் அந்த ஏவலாகப்பட்டது போகும், கொஞ்சம் நிதானமாக வேலை செய்யும். அதுக்கப்புறம் திருப்பி வந்து உட்காந்துக்கிட்டு கொஞ்சம் அதிகமாக வந்து வேலையை வந்து காட்டிக்கிட்டு உடலை விட்டு வந்து போகாதுங்க. போகிற மாதிரியே போய் திருப்பி வந்து உக்காந்துக்குங்க. அந்த மாதிரி முறையாகப்பட்டது இருக்கும். விரைவாக வந்து இந்த பேயை வந்து நம்ம விளக்கணும், இந்த ஏவலை வந்து நம்ம திருப்பி விடணும்னு சொன்னாக்க இந்த உச்சாரண மந்திரத்தை நம்ம ஜெபிச்சு அது ஈஸியாக நம்ம ஓட்டி விட்டுறலாங்க. மேற்கொண்டு வியாபார ஸ்தலத்துல விரைவா வியாபாரங்களாவது விற்று தீரணும், பண வருமானப்படுறது வரணும். ஒரு காய்கறி கடையோ அல்லது பழக்கடையோ வச்சிருக்கவங்க அவங்க ரொம்ப வியாபாரமாகப்படுறது நடக்கலைனாக்க ரொம்ப சேதமாகி போயிடும். காய்கறியும் சரி பழங்களும் சரி சேதமாகி போயிடும். இந்த மாதிரி சீக்கிரமா வந்து விற்று தீரணும்னாக்க இந்த மந்திரத்தை வந்து பெயரை மட்டும்தாங்க நம்ம ஆட் பண்ணிக்கணும், மாத்தி மாத்தி போட்டுக்கணுங்க. இதை வந்து ரொம்ப நம்ம அதிகம் நம்ம வந்து கொஞ்சம் நூதனமா யோசிச்சு அதுக்கு உண்டான இந்த மந்திரத்தை கூட இந்த இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான சொல்யூஷன் நம்ம வந்து போட்டு பிரச்சனைக்கு உண்டான தீர்வு என்னவோ அந்த வார்த்தைகளை வந்து போட்டு நம்ம ஜெபிச்சு அவங்களுக்கு தாயத்து போட்டு கொடுத்தாலே போதுங்க. அது அற்புதமா வேலை செய்யுங்க. இப்ப ஹோமங்களை வளர்த்தி கூட நம்ம இந்த மந்திரத்தை நம்ம ஜெபிச்சு இருக்கக்கூடிய பிரச்சனையை நம்ம வந்து சரி பண்ணி கொடுக்கலாங்க. அவங்களுக்கு கட்டு உடைச்சு நம்ம சரி பண்ணி கொடுக்கலாங்க. இப்போ ஹோம குண்டங்களை வளர்த்தி, அதாவது ஹோம குண்டங்கள் நீங்க வளர்த்தி ஏதாவது சேரம் பண்றேன்னாக்க 336 உருக்கள் நீங்க போட்டாலே போதுங்க. ஹோமம் வளர்த்தி நீங்க இந்த பூஜை விஷயங்கள் போட்டு செய்யறதுன்னா 336 உருக்கள் நீங்க போட்டு இந்த குருமிளகு, அது இந்த சுண்டல், அதுக்கடுத்து இந்த கடுகு, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் ஜபிச்சு எடுத்து 336 கடுகு, 336 மிளகு, 336 சுண்டல், 336 பொறி, அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தலையை சுற்றியெல்லாம் எடுத்து கொடுக்க சொல்லி அவங்க குறிப்பிட்ட நபர் கையிலேருந்து நீங்கள் ஒவ்வொரு ஊரா ஜபிக்க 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 அவங்க கையில வந்து போட சொல்லாங்க. அந்த மாதிரி முறைகளாகப்பட்டது இருக்குங்க. அந்த மாதிரி முறையை பண்ணாலும் அது விரைவிலே வந்து பிரச்சனையாகப்பட்டது விலகி போயிடும். அப்போ இந்த மந்திரத்தை வந்து ஒரு தாயத்தா வந்து எழுதி நீங்க ஒரு 1008 உரு போட்டு அவங்களுக்கு கட்டி விட்டீங்கன்னாக்கா மீண்டும் அவங்களுக்கு இந்த பிரச்சனையாகப்பட்டது வராதுங்க. அதுக்கு அடுத்தபடியா ஒரு வீட்டில் ஒருத்தவங்க காலி பண்ண மாட்டாங்க, நாங்கள் இங்கே தான் இருப்போம்னு சொல்லிட்டு நம்மகிட்டே சண்டைக்கு வராங்க. இது நாங்கள் 14 வருஷம் 20 வருஷமா நாங்கள் இங்கே இருந்துட்டோம், இந்த வீடு எங்களுக்கு சொந்தமானதுன்னு சொல்றோம்னா பேசவும் செய்வாங்க. ரியல் எஸ்டேட் நடத்துவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து ஒரு வியாபாரமாகப்பட்டது வந்திருக்கும். ஆனால் சீக்கிரமாக விற்று தீராது, யாரும் வந்து வாங்க மாட்டாங்க. அதனால் அதை சீக்கிரமாக வாங்க வைக்கிறதுக்காக இந்த உச்சாரண மந்திரத்தை நம்ம பயன்படுத்தி அந்த குறிப்பிட்ட இடத்துல போய் நம்ம தாயத்தை வந்து புதைச்சி வைக்கலாம். ஒரு அரை அடி பள்ளம் நோண்டி அதுக்குள்ள அது அந்த இடத்துல வந்து ஒரு கன்னிமூலைன்னு சொல்லுவாங்களே, கன்னி மூலை இடத்துல நம்ம பதிச்சு வச்சோம்னாக்க இந்த வீட்டில் காலி பண்ணவே மாட்டேன்னு சொல்றவங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனை வந்து மனஸ்தாபம் கஷ்டங்கள் வந்து மன வெறுப்பு வந்து அந்த இடத்த விட்டு காலி பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி விஷயமாகப்பட்டது ஏற்படுங்க. அதுக்கடுத்து இந்த ரியல் எஸ்டேட் பண்ற இடத்துல நிலமாகப்பட்டது விற்காம இருக்கும். அந்த இடத்துல போயிட்டு வச்சோம்னாக்கா அந்த இடத்துல வந்து வந்து இருக்கக்கூடிய தேவதைகளை அந்த ஏதோ யாரும் வியாபாரம் செஞ்சு வச்சிருந்தாங்கனாக்கா அந்த இடத்த வந்து வெளியே போயிட்டு வெளியே வந்து கிளம்பிடும். கிளம்பிடுச்சுனாக்க இந்த இடத்த வந்து ஈஸியாக சொல்ற ரேட்டுக்கு வந்து வாங்கிக்குவாங்க. அந்த மாதிரி முறைகள்லாம் இருக்குங்க. இது வந்து பெயர்களை மட்டும் மாற்றம் நீங்க ஏற்படுத்தினா போதுங்க, நல்லா அதிக அற்புதமாக வேலை செய்யுங்க. இந்த மந்திரத்தை நீங்க சித்தி பண்ணக்கூடியது சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் வர அன்னைக்கு கழுத்தளவு தண்ணியில் உட்கார்ந்து சித்தி பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி முடியலையா வயபறை செவ்வாய் வெள்ளி அந்த நாளை பார்த்து குரு ஹோரை சுக்கிரவாரையை வந்து பார்த்து உட்கார்ந்து ஒரு 14,000 உரு நீங்க சந்திரகிரகணம் சூரிய கிரகணம் வர டைம்ல உரு போட்டீங்கன்னா ஒரே நாள் நீங்க அந்த ஒரு 1008 உரு நீங்க போட்டீங்கன்னாக்கா போதுங்க. அதுவே நீங்க முழுமையா சித்தியானதா கணக்காயிரும். ஏன்னா சந்திரகிரகண சூரியகிரகணத்தோட சிறப்பு வந்து ஏற்கனவே நிறைய வீடியோ நான் சொல்லியிருக்கேன், அதை வந்து நம்ம மீண்டும் சொல்ல தேவையில்ல. இப்ப நீங்க இப்ப அந்த டைம்ல பண்ண முடியாதவங்க வெள்ளி செவ்வாயிலிருந்து இப்போ மந்திரத்தை ஜபிக்கக்கூடிய நேரங்கள்ல 14,000 உரு வர மாதிரி பார்த்துக்குங்க. ஒரு நாள் வீதம் 1008 உரு வந்து போற மாதிரி பார்த்துக்குங்க. அப்படி முடியாதவங்க 21 நாள் இருந்து கூட நீங்க ஒரு நாளைக்கு 500 உரு அந்த மாதிரி நீங்க போட்டு மந்திரத்தை நீங்க சித்தி பண்ணி வச்சுக்கலாங்க. சித்தி பண்ணி வச்சுக்கிட்டு தாயத்தான் எழுதி கொடுத்தா நல்லா அதிக அற்புதமாக வேலை செய்யுங்க. ஒரு 1008 உரு தாயத்துக்கு நீங்க போட்டு கொடுத்தீங்கன்னாக்க நல்லா சூப்பராக வேலை செய்யுங்க. ஒருத்தர் மாதிரி பேய் இருக்குது விலக மாட்டேங்குதுனாக்கா இந்த உச்சாரண மந்திரத்தை நீங்கள் தாயத்தை போட்டு உருவேற்றி கொடுத்தீங்கன்னாக்கா மேலேருந்து கிளம்பிடும். தீராத நோய் விலகாத நோயை வந்து இந்த மந்திரத்தை தாயத்து மூலியமாக எழுதி கொடுத்து நீங்கள் விலக்கி விடலாம்.
ஒரு தெய்வத்தை வந்து சக்தி இழந்திருக்கக்கூடிய தெய்வத்தை நீங்க மந்திரத்தை வந்து ஓதி இந்த உச்சாரண மந்திரத்தை ஓதி அந்த தெய்வத்துக்கு வந்து சக்தி உருவாகிறதுக்கு தெய்வத்தோட சக்தி ஆற்றலாகப்படுது வேகமாக வேலை செய்யறதுக்கு நீங்க இந்த மந்திரத்தை வச்சு நீங்க பயன்படுத்தி ஜபிச்சு கொடுக்கலாங்க. இந்த கோயில் வந்து எந்த கோயில் தெய்வமாகப்பட்டது சக்தி இழந்து கிடக்குது, ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குது, செய்ய மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டுன்னு பூஜைக்காக வந்திருக்காங்களோ அவங்களுக்கு வந்து நீங்கள் இந்த தாயத்தோவோ அல்லது எந்திரமாவோ வந்து நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து எழுதி அவங்களோட தெய்வம் இருக்கு இல்லையா மூலஸ்தானத்துல, அதான் மூலஸ்தானம் கூட தேவை, தெய்வத்தோட கோயில் எதனா ஒரு இடத்துல வந்து, அதாவது எதனா ஒரு இடம் தெய்வத்தோட நேர் எதிராக இருக்கக்கூடிய இடத்துல நேர் எதிராக வந்து நீங்க புதைச்சி வச்சிட்டாலே போதும், மண்ணுக்குள்ள பூமிக்குள்ள புதைச்சி வச்சிட்டாலே போதும், கோயில உள்ள தெய்வத்தோட சக்தி ஆற்றலாகப்படுது வேகமா அதிகரிக்குங்க. வேணக்கூடிய வேண்டுதலும் சரி, அருளாடக்கூடிய விஷயங்களும் சரி, தானா சீக்கிரமாவே வந்து சீக்கிரமா நம்ம காவல் காக்க வைக்காம சீக்கிரமாக குறி வரும், வேண்டக்கூடிய வேண்டுதலும் வந்து சீக்கிரமா நிறைவேறுங்க. அந்த மாதிரி சக்தி நிலையாகப்பட்டது மாற்றி கொடுக்கும் இந்த முறையாகப்பட்டது. சரிங்களா? இதுக்கு நீங்க பூஜை வச்சு நீங்க சித்தி பண்றதை செய்யறதுனாக்க இது நீங்க கட்டாயம் உள்பொறி கடலை, பலபத்தி சூடம், இந்த மாதிரி நார்மலா நம்ம எப்பயும் வந்து பேசிக்காக வைக்கக்கூடியத விஷயங்களெல்லாம் நீங்க வச்சு இந்த மந்திரத்தை வந்து நீங்க சித்தி பண்ணி எடுத்துக்கங்க. சித்தி பண்ணி எடுத்துக்கிட்டு பூஜை வைக்கிறப்ப உங்களோட தெய்வத்துக்கு நீங்க பூசை வந்து கொடுத்துட்டு அதுக்கு அடுத்தபடியா உங்களோட உச்சாரண மந்திரத்தை வந்து நீங்க பயன்படுத்தி அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிணியாகப்பட்டதை நீங்க தீர்த்து கொடுக்கணுங்க. முதல்ல வந்து இந்த மந்திரமெல்லாம் ஜபிக்கும் போது உடல் கட்டு ரொம்ப அவசியம், விநாயகர் மந்திரம் ரொம்ப அவசியங்க. முதல்ல விநாயகர், அதுக்கு அடுத்து உங்களோட குரு, குருக்கு அடுத்து குலதெய்வம், குலதெய்வத்துக்கு அடுத்து உங்ககிட்ட யாருக்கு பிரச்சனை வந்திருக்காங்களோ அவங்களோட தெய்வம் அல்லது குலதெய்வம், அதுக்கு அடுத்து உங்க இஷ்ட தெய்வம், அதுக்கடுத்து உங்களோட உபாசன தெய்வங்க. அந்த தெய்வத்துல வழிபாடு செஞ்சு முடிச்ச ஆனதுக்கு அப்புறம் இந்த பிரச்சனைக்கு உண்டான மந்திரத்தை நீங்க மந்திர சாப நிவர்த்தி இது பண்ணிடுங்க. மந்திர சாப நிவர்த்தி பண்ணிட்டு நீங்க எந்த பிரச்சனைக்காக வந்திருக்காங்களோ அந்த பிரச்சனைக்கு உண்டான மந்திரத்தை வந்து இந்த உச்சாரண மந்திரத்தை ஜபிச்சு அவங்க என்ன பிரச்சனையா இருக்குதோ அந்த பிரச்சனையை வந்து சரி பண்றது இந்த பெயர்களை வந்து மாற்றம் ஏற்படுத்தி நீங்க ஜபிக்கக்கூடியது மட்டும்தாங்க. அது நீங்க தாயத்துல வந்து எழுதி ஒரு 1008 உருவோ அல்ல 2008 உருவோ நீங்க போட்டு கொடுத்தீங்கன்னாக்க நல்லா அதிக அற்புதமா வந்து வேலை செய்யுங்க. சரிங்களா? இந்த நான் சொன்ன முறை பிரகாரம் நீங்க பண்ணுங்க, கண்டிப்பா இந்த காரியமாகப்பட்டது சக்சஸ் ஆகுங்க. அதுக்கு நான் கேரண்டி. இதுக்கு உண்டான மந்திரம் என்னன்னாக்க,
ஓம் நமோ பகவதி நீலிக் கபாலினி பஞ்சாட்சரி ஆனந்த ரூபிணி ஹ்ரீம் ஹ்ரீம் டம் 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 சர்வதுஷ்ட பூத பிரேத பிசாசுகளை உச்சாடாய உச்சாடாய ஹூம்பட் ஸ்வாஹா.
இது தாங்க இதுக்கு உண்டான மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்க நல்ல மாதிரி உச்சாரணை பண்ணி நீங்க பிரயோகப்படுத்தினாலே போதுங்க. இதுவே நல்லா அதே அற்புதமாக வேலை செய்யும். இதுக்கு எந்திரம் உண்டான்னு கேட்டீங்கன்னா இது வந்து எந்திரம் இல்லை, மந்திர முறை மட்டும்தான். இன்னும் வரக்கூடிய பிற்காலத்துல எந்திரங்களையும் வந்து பதிவிடுவோம். ஒரு நாள்னா பஞ்சாட்சரம் அஷ்டகர்ம, அதாவது பஞ்சாட்சரத்தை வச்சு நம்ம எப்படி இந்த அஷ்டகர்மத்தை வந்து விளையாடலான்றதும், மாரியம்மனுக்கு உண்டானது, அங்காளம்மனுக்கு உண்டானது, சுடலை மாடன், ஆஞ்சநேயர், இந்த மாதிரி தெய்வங்களுக்கு எப்படி வசியம் செய்யறது, ஆகர்ஷணம் வித்வேஷணம்ன்ற விஷயங்களும் எப்படி எப்படி இருக்கும் மந்திரங்கிறத எந்திரத்தோட பதிவிட்டுட்டு வரலாம். ஒவ்வொன்றா நம்ம வந்து எல்லாமே நம்ம கேட்டவொடனே கிடைச்சிடாது இல்லையா? நம்மகிட்ட இருக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றா நம்ம பதிவிட்டுக்கிட்டு தான் வந்துகிட்டு இருக்கோம். சரியா? இப்போ ஒவ்வொருத்தராக ஒவ்வொன்றா ஆள்கிட்ட வந்து கேட்டு சேகரித்து அது இருக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றா நான் பதிவிட்டுக்கிட்டு வரேங்க. சரியா? நான் வந்து உண்மையாக வந்து நான் எல்லாமே பயன்படுத்தி பார்த்துட்டு தான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்ல முடியாது. இருக்கக்கூடிய ஒரு நல்ல முறையாக இருந்துச்சுனாக்கா இது நம்மளுக்கு நம்மளே வச்சுக்கிட்டு இருந்தா பத்தாது. இல்லாதவங்களுக்கு கொடுத்தோம்னா இந்த யூடியூப் வாயிலா இல்லாதவங்களுக்கு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கும் வந்து ஒரு விஷயங்கள் அப்படி தெளிவு வரும் இல்லையா? அதுக்காக தான் இந்த மாதிரி காரியங்களை வந்து இந்த மாதிரி மந்திரங்களாக இருக்குன்றதை போட்டுக்கிட்டு வரேங்க. தேவைப்பட்டவங்களுக்கு இது வந்து வரப்பிரசாதமாக இருக்கும். அது தேவைன்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம எதுவும் சொல்ல முடியாதுங்க. தேவைப்படுறவங்க எடுத்து பயன்படுத்திக்கிட்டுங்க. முயற்சியுடையோர் நிகழ்ச்சியடியார், முயற்சியுடையோர் இகழ்ச்சியடியார்னு சொல்லிட்டு இருக்குது இல்லையா? எந்த ஒரு காரியத்தையும் நம்ம வந்து முயற்சி பண்ணி பார்க்கணும். முயற்சி பண்ணி பார்த்தா தான் அந்த காரியம் வந்து நடக்குதா நடக்கலையான்றது நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? ஒரு 2 முறை 3 முறை நம்ம எடுத்து ஜபிச்சுட்டு உண்மை காரியம் நடக்குதுன்னு சொல்றது தப்பு. அதுக்குண்டான ப்ரொசீஜர் என்னென்ன இருக்கோ அந்த ப்ரொசீஜர் பிரகாரம் நம்ம பண்ணாதான் எல்லா காரியங்களும் வந்து நடக்கும். இப்போ நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்கன்னா, அந்த மந்திரம் வந்து ரொம்ப நல்ல மந்திரங்க. பிரபலமான பூசாரிகள் வந்து பயன்படுத்தின மந்திரம், மாந்திரிகள் வந்து பயன்படுத்தின மந்திரங்க. சரிங்களா? அதனால இந்த மந்திரத்தை வந்து எடுத்து பயன்படுத்தி பாருங்க. உங்களோட அனுபவங்கள் என்ன இருந்துச்சு, என்ன ஏதுன்றதை எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. சரிங்களா? நம்மளோட சேனலை வந்து தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. என்ன விஷயம் தவறதா இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்க, சுட்டி காட்டுங்க. நன்றி, வணக்கம்.